வணக்கம்ங்க, என்னோடய பேர் குமார் சண்முகம். நாங்கள் இனியா ஆர்கானிக்ஸுங்கிற பேரில் இந்த கீரை சாத பொடிகள், சூப் பொடிகள் இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் முருங்கை, முடக்கத்தான், மணத்தக்காளி, வல்லாரை, கருவேப்பிலை இதில் வந்து சாதப்பொடி, இட்லி, தோசை இது மாதிரி பயன்படுத்திருக்கோம். சூப் பொடிகளும் பயன்படுத்திருக்கோம். இந்த முடவாட்டுக்கால் கிழங்கு சூப் இதெல்லாம் பயன்படுத்திருக்கோம். நார்மலாக நம்ம அதை காய வைக்கிறப்போ அந்த இலைகளை கீரைகளை பொறித்து சுத்தம் பண்ணி காய வைக்கிறப்போ வெளியே ஒரு ஒரு அஞ்சு நாள் நாலு நாள் நல்ல வெயில் அடிக்கிறப்போ அப்போ தான் அது நல்ல ஒரு முருகல் பதம் கிடைக்குங்க. நம்ம அதை பொடிக்கிறதுக்கு பயன்படுத்திக்க முடியும். இப்போ இந்த சோலார் ட்ரையர் வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நாள் நல்ல வெயில் அடித்து வந்தாவே நல்லா நல்லா ஹீட்டு வாங்கி கொடுக்குது. நம்மளுக்கு ஈஸியாக ப்ராசஸ் பண்ணி முடிக்க முடியுது. உடனடியாக நம்ம கடைகளுக்கும் மற்றவங்களுக்கும் நம்ம அதை செஞ்சு தர முடியுது. டைம் ரொம்ப சேஃப் சேவ் ஆகுது. ரொம்ப சுத்தமாகவும் இருக்குது. இதில் நீட்டாக ரெண்டு ட்ரே இருக்குங்க. நம்ம தேவையான அளவில் நம்ம தேவையான நேரத்துக்கு நம்ம வச்சு பயன்படுத்திக்க முடியுது. ஒரு அந்த பகல் நேரத்தில் இருக்கிற வெயிலே பார்த்திங்கன்னா ஒரு நம்மளுக்கு டபுள் பண்ணி கொடுக்குதுங்க. ரொம்ப ரொம்ப எங்களுக்கு உபயோகமாக இருக்குது. நாங்கள் எல்லா விதத்துலேயும் நாங்கள் ஈஸியாக பயன்படுத்திக்கிறப்போ டைம் சேவ் பண்ணுறோம்.